போஸு தப்பு செஞ்சிருக்கான்னு தெரிஞ்சும் தன்னோட பையனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க ஈஸ்வரியும் சேர்த்து கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே துரத்துனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வைத்தியரோட பொண்ணு காட்டுக்குள்ள நடந்த எல்லாத்தையும் பார்த்ததா சொல்லி இங்க ராஜாங்கத்துக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருக்க உடனே அங்க இருந்த ஈஸ்வரியோ, நல்லா இருக்கே சேது, என்ன உன் பொண்டாட்டி நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக என் புள்ள மேல நீ பழிய போடணுங்கிறதுக்காக இதோ இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியா? இல்ல இல்ல மாமா, இது பக்கா திட்டம் போட்டுதான் சேது இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவங்க கிட்ட சொல்லி இப்படியெல்லாம் வந்து சொல்லுன்னு சொன்னா அந்த 1 கோடி ரூபாய் கிடைக்காது, அப்படி தானே? அதுக்காக தானே நீ இவ்வளவு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்க. மாமா, இவன் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. இல்ல இப்பவே குடும்பத்தோட இங்கேயே நான் செத்து தொலைஞ்சாதான் எல்லாருக்கும் சந்தோஷம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்க உடனே அங்க இருந்த ராஜாங்க இருந்துகிட்டு, ஏய்யா சேது, என்னய்யா இதெல்லாம், என்னென்னமோ நீ பாட்டுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஈஸ்வரி சொல்ற மாதிரி இந்த பொண்ணு சொல்றதெல்லாம் வச்சு எப்படி நம்ப முடியும் சொல்லு? இதெல்லாம் ஒரு ஆதாரமா என்னால எடுத்துக்க முடியாதியா சேது, வேற ஏதாவது இருந்தா சொல்லு. அப்படி இல்லைன்னா இந்த 1 கோடி ரூபாவை நான் போஸ் கிட்ட கொடுக்க தான் போறேன். ஏன்னா கண்ணு முன்னாடி இவன் தான் அந்த மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்க. சரிப்பா, அப்படி தானே, அப்போ இந்த ஆதாரத்தை நீங்க ஒத்துக்கல. போஸே அவன் வயல மருந்து கொட்டைகளை நான் எடுத்துக்கிட்டு வரல, தமிழ்ச்செல்வி தான் மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்தா, அவகிட்ட இருந்து நான் திருடிக்கிட்டு வந்தேன்னு இப்போ அவனே சொல்ல வைக்க போறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க போஸு தன்னோட பேக்ல இருந்து ஒரு வண்டு புடிச்சு அதுல பாக்ஸ்ல அடைச்சு அதை எடுத்துக்கிட்டு வந்து அங்க நிக்கிறத பார்த்ததும் உடனே ராஜாங்க இருந்துகிட்டு, ஏன்பா சேது, இது அந்த காட்டு வண்டு தானே, இது கடிச்சா உயிருக்கு ஆபத்தாச்சே, இதை எதுக்காக நீ எடுத்துக்கிட்டு வந்த? முதல்ல அதை எடுத்துக்கிட்டு போய் வெளியே எங்கேயாவது விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்ல, இருங்கப்பா உண்மை தெரிய வரணும்ல, அதனாலதான் கொஞ்சம் நகருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்து டப்பாவை எடுத்துக்கிட்டு போய் நேரா அங்க போசு முன்னாடி நிக்க, போசுக்கோ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அப்படியே அதிர்ச்சியில நிக்கிறாரு. இங்க பாரு, இப்ப இந்த வண்டை நான் வெளியே திறந்து விடுறதுக்குள்ள நீயா உண்மைகளை சொல்லிடு, அப்படி இல்லைன்னா நான் இதை திறந்து விட்டுடுவேன், நேரா அது உன்னதான் வந்து கடிக்கும் பாத்துக்க, இது கடிச்சதுன்னா உன்னோட உயிருக்கே ஆபத்து தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்ல, இதை கேட்டதும் அங்க இருந்த போசுக்கோ என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே அதிர்ச்சியில நின்னுகிட்டு இருக்க உடனே, நீ பதில் சொல்ற மாதிரி தெரியல, இனிமே என்னோட ஆட்டத்தை நான் காட்ட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வண்டு இருந்த பாக்ஸை திறந்து விட அந்த வண்டமே பறந்து நேரா அங்க போசு கிட்ட போகுது. போசோ ரொம்ப பயந்து போய், இல்ல இல்ல நான் உண்மையை சொல்லிடுறேன், ஆமா மருந்து கொட்டைகளை தமிழ்ச்செல்வி கிட்ட இருந்து நான் தான் திருடிக்கிட்டு வந்தேன், நான் தான் அவளை கட்டையால அடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க போஸ் உண்மைகளை ஒளறி வைக்க உடனே இங்க ராஜாங்கம் அப்பத்தானு எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. இன்னொரு பக்கம் ஈஸ்வரியோ, அட பாவி, இந்த வண்டுக்கு பயந்துகிட்டு கடைசியில உண்மையை உளறிட்டானே, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே. டே சேது, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? முதல்ல அந்த வண்டு புடிடா. மாமா, இதெல்லாம் நியாயமே கிடையாது. ஏதோ ஒரு வண்டு புடிச்சுக்கிட்டு வந்து இப்படி உயிருக்கு பயத்தை காட்டினா அவன் எப்படி சொல்லுவான்? இப்படிதான் ஏதோ ஒரு பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏண்டா போசு, நீ சொன்னது பொய் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்ல, ஐயோ இதுக்கு மேல நம்ம இந்த வண்டு கடி வாங்கி நம்ம உயிர் போறதுக்குள்ள நாம உண்மையை சொல்லிடலாம். அம்மா நீ பேசாம அமைதியாரு. பெரியப்பா, நான் சொன்னதெல்லாம் உண்மை. இந்த விஷயம் அம்மாவுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனா இந்த விஷயத்த அம்மா மறைக்கிறாங்க. நான் சொல்றது அத்தனையும் சத்தியம். சேது, என்னை மன்னிச்சிரு சேது. பெரியப்பா, என்னை மன்னிச்சிருங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கத்தோட காலை பிடிச்சு போஸு கத்தி கதறி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க. உடனே அங்க இருந்த ஈஸ்வரியோ என்ன பேசுறதுன்னு தெரியாம அப்படியே அமைதியா நிக்கிறாங்க. உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, அடியே என்னமோ வாய்க்கிழிய என்னென்னமோ பேசி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்த, உன் புள்ள உத்தம மாதிரி பாரு எப்படி ஒரு கேடு கெட்ட வேலைய பார்த்து வச்சிருக்கான் பாருடி பாரு. அடியே தமிழு இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கூப்பிட்டதும் இங்க தமிழ்ச்செல்வி கிட்ட போக, ஏண்டி நீ தான் அன்னைக்கு காட்டுக்குள்ள போனியா? அதனாலதான் அன்னைக்கு ராத்திரி புல்லா நீ அங்க இல்லவே இல்லையா, சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட அப்பத்தா கேட்க, ஆமா அம்மாச்சி, சேது மாமா அன்னைக்கு காட்டுக்குள்ள எப்படி போகணும் எப்படி வழிங்கிற எல்லா விஷயத்தையும் வைத்தியர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கும்போதுதான் நானும் அதை ஒட்டு கேட்டுட்டு அவருக்குமே தெரியாம காட்டுக்குள்ள போய் அந்த மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு சந்தோஷமா வெளியே வந்தேன். அப்போ யாரோ என்ன தலையில கட்டையால அடிச்ச மாதிரி இருந்தது. ஆனா இது நாள் வரைக்கும் போசுதானே இருக்குமோன்னு லைட்டா தான் சந்தேகமா இருந்தது. இன்னைக்கு தான் அது உறுதியாச்சு. நான் தான் மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி தான் வாயால சொல்ல, இதை கேட்டதும் அங்க இருந்த ராஜாங்கத்துக்கோ அதிர்ச்சியா இருக்கு. ஏண்டா இப்படி பண்ண ஒரு கேவலமா இல்ல? பாவம் புள்ளத்தாச்சி பொண்ணு, அது காட்டுக்கு போய் மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்து உசுரை காப்பாத்தணும்னு போராடி இருக்கு. அந்த உழைப்பு நீ திருடி இருக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? இல்ல சரிப்பட்டு வராது, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்க சொல்ல, உடனே அங்க இருந்த காவியாவோட அப்பாவோ, காவியா இங்க நடக்கிறதெல்லாம் பாத்துக்கிட்டு தானே இருக்க, இன்னமும் எதுக்காக மனமேடையில உக்காந்துகிட்டு இருக்க? இந்த கேடு கெட்டவன் கட்ட போற தாலியை நீ கழுத்துல வாங்கிக்க போறியா? நீ வாழ வெட்டியாவே என் கூடயே இருந்தாலும் பரவாயில்ல, இவன் உனக்கு வேண்டாம், முதல்ல எழுந்துரு, நாம இந்த வீட்டை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சிற்றரசு காவியாவை பார்த்து பேச, உடனே இங்க காவியாவோ, அப்பா நான் பேச வேண்டியது தாலி கட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசலான்னு பார்த்தேன். ஆனா எனக்கு இப்ப பேச வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லப்பா, நான் ஒன்றும் இவன் கையால கழுத்துல தாலியெல்லாம் வாங்கிக்க போறதில்ல. இவனோட முகத்திரிய நான் கிழிச்சு எறியணும், அதுக்காக தான் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. ஏண்டா ரேஸ்கல், அடுத்த பொண்ணு மேல நீ ஆசைப்படுறதும் இல்லாம இப்படி அடுத்தவங்களோட உழைப்பையும் திருடி இருக்கியே, நீ எல்லாம் எப்படிடா உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்க?
இப்படியெல்லாம் பண்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல அப்படின்னு காவியா இங்க போஸோட சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்க அங்க நின்னுகிட்டு இருந்த சிற்றரசோ, என்னம்மா காவியா சொல்ற, இவன் பொம்பளை பொறுக்கியா? ஆமாப்பா, இந்த வீட்டுல தாமரை இருக்கே, அந்த தாமரை கிட்ட இவன் கேடு கெட்ட வேலையை பார்த்திருக்கான்ப்பா, தப்பா நடந்துக்க பார்த்திருக்கான். இந்த விஷயம் தெரிஞ்சுதான்ப்பா நான் இவன் கிட்ட இருந்து விலகணும்னு நினைச்சேன். ஆனா இவனை அப்படியே சாதாரணமா விடக்கூடாது. கல்யாண நேரத்துல எல்லார் முன்னாடி இவனை அசிங்கப்படுத்தி அடுத்த தடவை இன்னொரு பொண்ணு இவனை ஏத்துக்கவே கூடாதுங்கிறதுக்காக தான்ப்பா இந்த மணமேடை வரைக்கும் வந்தேன். இங்க வந்த பிறகு தானே தெரியுது இவன் அடுத்தவங்களோட உழைப்பையும் திருடுறவனு. வேண்டாப்பா, இவன் வேண்டவே வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க போஸை பத்தின எல்லா ரகசியத்தையும் அங்க காவியா சொல்ல இதை கேட்டதும் சிற்றரசோ அங்க போஸை போட்டு நல்லா வெளுத்து வாங்குறாரு. உடனே இதை கேட்டதும் சேது இருந்துகிட்டு, ஏ தாமரை இங்க வா, இந்த காவியா சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அங்க தாமரைய பார்த்து இங்க சேது கேட்க, ஆமா மாமா ஆமா, என்கிட்ட இவன் தப்பா நடந்துக்க பார்த்தான். அன்னைக்கு குளிக்கும்போது கூட குளிச்சுட்டு வெளியே வரும்போது கதவோரமா இருந்து என்னை எட்டி எட்டி ஒளிஞ்சிருந்து பார்த்தான். அதுக்கப்புறமா இவனோட முகத்திரிய கிழிக்கணுங்கிறதுக்காக இதோ காவியாவை வர வச்சோம். அதுக்கப்புறம் காவியாவும் பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் மாமா இவங்க இந்த முடிவை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரை அங்க போஸை பத்தி போட்டு கொடுக்க உடனே இங்க இருந்த சித்ராவோ போச்சு, எல்லாம் நாசமா போச்சு, அந்த 1 கோடி ரூபாவும் போச்சு, கடைசியில இப்போ இந்த கல்யாணமும் போச்சு. இனிமே என்னம்மா பண்ண போறோம், மறுபடியும் அந்த கொட்டகைக்குள்ளதான் போக போறோமா, தெரிஞ்சு போச்சு, வா அவர் அனுப்புறதுக்குள்ள நாமளே முன்னாடியே வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்ல உடனே அங்க இருந்த சேதுவோ, பாத்தீங்களாப்பா பாருங்க இவன் எப்படியெல்லாம் கேடு கெட்ட வேலையை பார்த்து வச்சிருக்கான்னு. ஏ ஈஸ்வரி இங்க வா, உன் புள்ள அவ்வளவு திருட்டு வேலை பண்ணது உனக்கு தெரிஞ்சும் நீ வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்க அப்படிதானே? என்னமோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இல்லாத அளப்பற இந்த இடத்துலயே செத்து போயிடுவேன் அது இதுன்னு என்னென்னமோ வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருந்த. இப்படி ஒரு புள்ளைய பெத்து வச்சுட்டு அவனுக்கு நீ சப்போர்ட் வேற பண்ணி பேசிக்கிட்டு இருக்கியா? இல்ல, இது சரிப்பட்டு வராது. முதல்ல உங்க துணிமணிகளை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க. உங்களுக்கு இந்த கொட்டகையில கூட நான் இடம் கொடுக்க மாட்டேன். எங்க போவீங்களோ ஏது போவீங்களோன்னு தெரியாது. ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க 3 பேருமே இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, வெளியே போயிடுங்க சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் தன்னோட முடிவு சொல்ல, அப்பா அது எப்படிப்பா அவ்வளோ சாதாரணமா இவங்களை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியும்? போசு பண்ணிருக்கிறது ஒரு குற்றம். தமிழ்ச்செல்விய தலையால அடிச்சு கொலை பண்ண பார்த்திருக்கான். கொஞ்சம் தப்பி இருந்தா கூட தமிழ்ச்செல்வி அங்கே இறந்து கிடந்திருப்பாப்பா. சொல்லுங்கப்பா, இவனை அப்படியெல்லாம் விடக்கூடாது. இப்பவே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க, போலீஸ் வந்து இவனை புடிச்சிட்டு போய் ஜெயில போடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சேது பேச உடனே அங்க ஈஸ்வரியோ இங்க சேதுவையும் அங்க ராஜாங்கத்தோட காலையும் பிடிச்சுக்கிட்டு, வேண்டாம் மாமா சேது, வேண்டாம் சேது, ஏதோ அவன் தெரியாம தப்பு பண்ணிட்டான். என்னது தெரியாம தப்பு பண்ணிட்டானா? இப்படி தமிழ்ச்செல்வியோட உழைப்பு திருடி இருக்கானே, இது தெரியாம பண்ணிருக்கானா? இவன் நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக தமிழ்ச்செல்வியோட பேரை கெடுத்து வச்சிருக்கான். இல்ல நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பேச உடனே அங்க தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு, வேண்டாம் வேண்டாம் மாமா, விட்டுடுங்க. இவனை எல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்னா நான் எப்பவோ புடிச்சு கொடுத்துருக்கணும். இந்த குடும்பத்தோட மானத்தை கப்பல் ஏத்த கூடாதுங்கிறதுக்காக தான் நானும் இத்தனை நாளா பொறுமையா இருந்திருக்கேன். இப்பயும் நான் பொறுமையா இருக்கேன். என்னோட உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. அதனால இவனை எதுவும் பண்ண வேண்டாம். முதல்ல இவனையும் சரி இவங்களையும் சரி இந்த வீட்டை விட்டு நீங்க வெளியே அனுப்பிடுங்க. இவங்களால இந்த குடும்பத்துக்கு தான் கெட்ட பேர் அதிகமா வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்க தமிழ்ச்செல்வி போஸையும் ஈஸ்வரியும் மன்னிச்சு விட சொல்ல உடனே அங்க இருந்த அப்பத்தாவோ, பாத்தியாடி ஈஸ்வரி, அந்த புள்ளி என்னென்ன பேசியிருக்க, ஆனா மன்னிச்சு விட சொல்லி அந்த புள்ள சொல்லுது. இப்பயாவது அந்த பொண்ணுகிட்ட நீ மன்னிப்பு கேளு. ஏய்யா ராஜாங்கம், தமிழ்ச்செல்விய நம்ம எல்லாரும் ஒதுக்கி வைக்கிறோமே, ஆனா தமிழ்ச்செல்வி உங்க எல்லாரோடைய உயிரையும் காப்பாத்திருக்கா பாரு. என்னதான் இருந்தாலும் அவ இந்த வீட்டு சின்ன மருமக தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தா சொல்ல தமிழ்ச்செல்விக்கோ இங்க ராஜாங்கம் கூப்பிட்டு, தமிழ்ச்செல்வி என்னை மன்னிச்சிருமா, என் உசிரியே நீ காப்பாத்திருக்க, இன்னமும் எதுக்காக இங்க நின்னுக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கோ ரொம்ப கோவத்தோட பேச உடனே அங்க சேதுவோ இருந்த துணிமணிகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து வீட்டு வாசல்ல விசிறி அடிக்க மூணு பேருமே தலை குனிஞ்சு வீட்டை விட்டு வெளியே போறாங்க. உடனே இங்க சன்னாசி கிட்ட ராஜாங்கம், ஏயா சன்னாசி, நான் இப்படி பண்றதுல உனக்கு ஏதாவது குறையா தெரியுதா? ஐயோ அண்ணே, என்னண்ணே, நானா இருந்தா வெட்டி கொலை பண்ணி போட்டிருப்பேன். நீங்களா இருக்கவே வீட்டை விட்டு அனுப்பி விடுறீங்க. நான் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. இவங்கெல்லாம் என் புள்ளன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு தான் வெக்கமா இருக்கு. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க, இனிமே இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சன்னாசியுமே அவங்க மூணு பேரையும் அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்துறாங்க.